ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா கார்த்திக் வந்து தனியாக ரூமில் தங்கியிருக்காங்க. இந்த பக்கம் ஸ்வாதி ரேவதி ஒரு ரூமில் தங்கியிருக்காங்க. ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கார்த்திக் கூட சேர்ந்து தங்கினா தானே நம்ம காதில் வந்து அவர்கிட்ட சொல்லலாச்சே, இப்படி ஒரே ரூமில் தங்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நைட்டு ரேவதியோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க அதே செங்கல்பட்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரேவதிக்கு ஃபோன் போட்டு இப்படி பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக நீ உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னதும், ஒரு ஃபங்க்ஷன் விஷயமா நாங்களும் செங்கல்பட்டு தான் வந்திருக்கோம், கண்டிப்பாக விஷயத்தை என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறா அப்படின்னு ரேவதி சொன்னதும் ரேவதியோட ஃப்ரெண்டும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சரி, இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொல்லலாம், இதே சந்தர்ப்பத்தில் நம்ம காதலையும் சொல்லலாம் அப்படின்னுட்டு கார்த்தி நம்ம ரேவதி நேராக கார்த்தியோட ரூமுக்கு வராங்க. பார்த்தா கார்த்திக் குளிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ, இவர் வந்த உடனேயே நம்ம காதலை சொல்லிடலாம் அப்படின்னு ரேவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் குளிச்சு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. உடனே ரேவதி வந்து அப்படியே திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் திடீர்னு ரூமுக்கு வந்திருக்க? இல்லை ராஜா, அது வந்து இத்தனை நாளாக நான் உன்னை தப்பாக புரிஞ்சு தப்பாகவே திட்டி கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம உன்னை நிறைய வாட்டி அசிங்கப்படுத்திருக்க, அவமானப்படுத்திருக்க. இப்போது உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட ராஜா, நான் உன்னை காதலிக்கிற ராஜா, இனிமேல் எப்போவுமே நல்லபடியாக உன்னை ஒரு நல்ல ஒய்ஃபாக பார்த்துப்பேன், I love you ராஜா அப்படின்னதோ கார்த்தி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா இது எல்லாம் கார்த்தியோட ரூமுக்கிட்ட வந்து நம்ம ரேவதி கண்ட கனவு. ஐயோ சி, கனவா, இதை நிஜமாக்கிடணும் அப்படின்னுட்டு ரூம் கதவை தட்டுறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. என்னாச்சு, ஏன் சுவாத்தியை தனியாக விட்டுட்டு வந்த? இல்லை ராஜா, செங்கல்பட்டில் அப்படின்னு தடுமாறிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன விஷயம் சொல்லு. இல்லை, செங்கல்பட்டில் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவளோட பையனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனா நம்ம ரெண்டு பேரையும் வர சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கா, அதான் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமான்னு கேட்க வந்தான் அப்படின்னு போது, இங்கே பாரு, ஸ்வாதி வேற தனியாக இருக்கா, அவளை விட்டுட்டு எப்படி நம்மளால போக முடியும், அவள் ரூமில் தானே இருக்கா, ஷேஃபாக இருப்பா, அவள் கதவை லொக் பண்ணிட்டு இருக்கணும், ஒரு கொஞ்சம் மணி நேரம் தான், போயிட்டு குயிக்காக வந்துடலாம், இந்த ஹோட்டல்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான் அவளோட வீடு அப்படின்னதும், சரி ஷார்ட்டிட்ட சொல்லு நான் ரெடி ஆகிறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் வந்து ரெடி ஆகுறாங்க. ச்சே, இப்போது ரூமில் தான் காதலை சொல்ல முடியாமல் ஆயிடுச்சு, பர்த்டே ஃபங்க்ஷன்லேயாச்சும் வச்சு நம்ம ராஜா கிட்ட உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு ரேவதி முடிவெடுக்கிறாங்க.
இந்த பக்கம் நேராக ரூமுக்கு வந்தது ஸ்வாதி, இங்கே என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தியோட பையனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன், ஸோ நானும் கார்த்தியும் போயிட்டு வரோம், நீ ரூமில் பத்திரமா இருப்பல அப்படின்னு போது, என்னக்கா நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறீங்க, எனக்கு ரூமில் இருக்க போர் அடிக்குதுக்கா, நானும் உங்கள் கூடவே வந்துடுறேனே அப்படின்னு போதும், ஐயோ இவ வேற நிலைமை புரியாமல் பேசிட்டு இருக்கா ரேவதி. ஸ்வாதி, அதை வந்து நான் கார்த்திக் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஓஹோ எனக்கு புரியுதுக்கா, சாரிக்கா, நான் அந்த ஆங்கிளில் யோசிக்கல, சரிக்கா சரி நீயும் மாமாவும் போயிட்டு வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சேஃபாக ஃபோனை பார்த்துட்டே இந்த ரூமில் இருந்துக்கிறேன் அப்படின்னதும் ரொம்ப thanks D அப்படின்னுட்டு ரேவதி ரொம்ப க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் ஃபங்க்ஷனில் வச்சு கார்த்திக்கிட்ட நம்ம காதலை சொல்லியே ஆகணும் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கார்த்தி ரெடி ஆகிட்டு வராங்க. உடனே ரேவதி ரெடி ஆயினதும் ஸ்வாதி பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, நாங்கள் வந்து கதவை தட்டுனா மட்டும்தான் நீ கதவை திறக்கணும், புரியுதா அப்படின்னு போதும், என்ன கார்த்தி என்ன ராஜா இவ்வளோ அக்கறையாக பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. உடனே கார்த்தி, ஏற்கனவே ஒரு லேடி சிங்கரோட அப்பா வந்து மிரட்டினாங்க இல்லையா, அந்த விஷயத்த மறைச்சிட்டே இல்லை, ஆரம்பத்தில் அந்த சிவனாண்டி ஆட்களால் பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதனால தான் இங்கே பாரு ஸ்வாதி கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோ, புரியுதா அப்படின்னு போதும், சரி ராஜா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியும் ரேவதியும் கிளம்பி அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க நம்ம ரேவதி. ஸோ நம்ம கார்த்தியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா உன் ஆள் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காருடி, உங்கள் ஜோடி பொறுத்தோம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிடி அப்படின்னு ரேவதியை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் நம்ம கார்த்திக்கிட்ட காதலை சொல்லணும்னு ஒரு பக்கம் ரேவதி தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பொண்ணு ஒரு தன்னோட பொண்ணு வந்து ஜெயிக்கணும்னு கார்த்தியை பணம் கொடுக்கறதா மிரட்டினாங்க இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா அவங்கள தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவன் பணத்துக்கு கூட அசையாம நம்மளை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான், அந்த பொண்ணு பாட வந்தா தானேடா நீ ஜெயிக்கிறதுக்கு, எப்படியும் என் பொண்ணு தாண்டா ஜெயிக்கும், அந்த பொண்ணையே தூக்கிடுறா அப்படின்னுட்டு நம்ம ஸ்வாதி தங்கியிருக்கிற ஹோட்டலை விசாரிச்சு அதே ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. எப்படியாச்சும் இவளை தூக்கியே ஆகணும் அப்படின்னுட்டு கொஞ்சம் அடி ஆட்களை செட் பண்ணி நம்ம ஸ்வாதி இருக்கிற ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஸ்வாதி வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு பேர் ரூம் க்ளீன் பண்ணுற ஆட்கள் மாதிரி வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்வாதி வந்து கார்த்திக் சொன்னதை யோசிக்கிறாங்க. ராஜா வந்து யார் கதவை தட்டுனால திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, எதுக்கும் நாம யார் என்னதுன்னு கேட்கலாம் அப்படின்னுட்டு, யாரு ராஜா அக்காவா அப்படின்னு போதும், மேடம் நாங்கள் ரூம் க்ளீன் பண்ண வந்திருக்கோம், ரூம் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு போதும், இல்லையே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தானே நான் இங்கே ஸ்டே பண்ணுறேன், அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு போது, இல்லை மேடம் இது எங்களோட கடமை, ஒரு 5 நிமிஷம் தான் டோர் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு போதும், ஸ்வாதி வந்து ஆரம்பத்தில் ஹோட்டலில் அவங்களுக்கு நடந்த பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லை, கண்டிப்பாக இதுவும் அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும். எதுக்கும் நாம ராஜாவுக்கு ஃபோன் போட்டு கேட்கலாம் அப்படின்னுட்டு நம்ம ஸ்வாதி ராஜாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதியும் கார்த்தியும் தனியாக இருக்காங்க. அப்போது நம்ம ரேவதி வந்து, கார்த்தி, ராஜா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு போது, சொல்லு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு பார்த்து ஸ்வாதி வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னதும், ஐயோ என்ன இவ இப்படி பூஜையில் கருதி வந்த மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ரேவதி செம டென்ஷன் ஆகிறாங்க. இந்த பக்கம் ஸ்வாதி ஃபோன் போட்டு, ராஜா யாரோ தெரியல, ரெண்டு பேர் ரொம்ப நேரமாக ரூம் கதவை தட்டிட்டு இருக்காங்க, உடனே திறக்க சொல்லி ஏதோ க்ளீன் பண்ணவா என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு போது, இங்கே பாரு ஸ்வாதி, இந்த டைமில் யாருமே இப்படிலாம் வர மாட்டாங்க, என்ன ஆனாலும் சரி நீ டோரை ஓப்பன் பண்ண வேணாம், நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தால் வந்துடுறோம் அப்படின்னதும், ஓகே ராஜா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பக்கத்துல வாங்க அப்படின்னுட்டு ஸ்வாதி ஃபோனை வச்சதும், ராஜா என்ன ஆச்சு, நான் தான் சொன்னேன்ல ஸ்வாதியை விட்டுட்டு வர வேணான்னு, இப்போ பாத்தியா அங்கே ஏதோ பிரச்சனை, அதனால் நம்ம உடனே கிளம்பணும், ரேவதி கிளம்பு அப்படின்னு போதும் உடனே ரேவதியும் பதறி அடிச்சுட்டு கார்த்தியும் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.